உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு காதலர்கள் சேர்ந்து நடத்திய தற்கொலை படை தாக்குதல் சுதந்திரத்திற்காக இந்தியாவுல தமிழ்நாட்டுல பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை முற்றுகையிடப்படும் போது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை காப்பாற்றுவதற்காக மாவீரன் சுந்தரலிங்கமும் வடிவும் இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து சேமித்து வைத்திருந்த வெடி மருந்து கிடங்குல ரெண்டு பேரும் குதிச்சு அந்த கிடங்கையே வெடிக்க செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். உலக வரலாற்றுல வேற எங்கேயுமே கிடையாது. சுதந்திர சுதந்திரத்திற்காக ஒரு பேரு காதலன் காதலி இறந்ததே கிடையாது. தான் ஃபர்ஸ்ட் டைம், கடைசி டைமும் அதான் அப்படியே நாம வச்சணும். நீங்க இப்ப தமிழகத்தினுடைய வரலாற்றுல ஒரு சிலதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, இதை நீங்க நல்லா நாம வச்சுக்க. அவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஜாக்சன் துறையை மீட் பண்றப்ப கூட இருந்தவர் மாவீரன் சுந்தரலிங்கம். சாதாரண ஆள் கிடையாது. பல நூறு பரங்கியர்கள் தலையை வெட்டி வீழ்த்தியவர் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் கண்டா பயப்படுற அளவுக்கு இருக்கக்கூடிய மாவீரன். ஆனா தன்னுடைய காதலியான வடிவிட்ட சொல்ல நான் போய் தற்கொலை படை தாக்கல் பண்ண போறேன்னு சொல்றாரு. அந்த புள்ள உடனே கையை பிடிச்சுன்னு நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எனக்கு என்னங்க இருக்கு அப்படின்னு தன்னுடைய முறை பண்ணு மாமா பையன், மாமா இல்ல அதனால மாமான்னு சொல்லி கையில பிடிச்சு நானும் வந்துடுறேன் அப்படின்னு உடம்பு ஃபுல்லா துணியை சுத்தி சுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா மண்ணெண்ணெய் ஊத்தி மேல கொளுத்திக்கிட்டு அந்த ராணுவம் சேமித்து வச்சிருக்கல அந்த வெடிகுண்டு கிடங்கு மேல குதிச்சு வெடித்து சிதறுகின்றது அமரகாவியம். ஒரு மிகப்பெரிய காதல் கதை. நமக்கு நிறைய மறைக்கப்பட்டிருக்கு, இல்ல நாம தேடி படிக்கல அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப அழகா சுந்தரலிங்கம், மாவீரன் சுந்தரலிங்கம் வடிவு காதல் கதை, மறக்கப்படாத மறுக்கப்படாத காதல் காவியம். ரசிங்க.